தேனி மாவட்டம் மைனரு ஆற்றின் கரையில் அமைந்திருக்கிறது குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருக்கோவில். இது ஒரு மிக பழமையான ஆன்மீக தலம். இங்கு பக்தர்கள் பரிபூரண நம்பிக்கையுடன் சனி தோஷம் நிவாரணம் பெற வருகிறார்கள். புராண கதையின்படி சனி பகவான் தனது உக்கிர சக்தியை அடக்க தபஸ் செய்யும் இடம் தேடிய போது இந்த புனித இடத்தை தேர்ந்தெடுத்தார். இங்கு அவர் தானாகவே உருவான சுயம்பு ரூபமாக திகழ்கிறார். மூவரும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மகிழ்ந்தும் அவர் இங்கேயே நிலைத்திருக்க ஆசீர்வதித்தார்கள். அதனால்தான் இங்கு வழிபடுபவர்களுக்கு சனி பகவான் துன்பங்களை மாற்றும் கருணை ரூபனாக திகழ்கிறார். இந்த கோவிலின் ஒரு தனிச்சிறப்பு இங்கு சனீஸ்வர பகவான் தனியாக பிரதானமாக இருப்பதுதான். ஆஞ்சநேயர் அருகில் இல்லாமல் இவர் மட்டுமே பிரதான மூர்த்தியாக வழிபடப்படுகிறார். சனிக்கிழமைகளில், பிரதோஷ நாட்களில், சனி பெயர்ச்சி, சனி ஜெயந்தி போன்ற விசேஷ தினங்களில் இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். இங்கு நம்பிக்கையுடன் வழிபட்டால் சனி தோஷம் குறையும், நிதி, தொழில், குடும்ப பிரச்சனைகள் தீரும், மன நிம்மதியும் கிடைக்கும். ஒரு முறை குச்சனூர் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய ஒளிக்கோணத்தில் பயணிக்கத் தொடங்கும். குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவில் பற்றிய குறிப்பிடத்தக்க தகவல்கள் பல முக்கியமான புராணங்களிலும் ஜோதிட நூல்களிலும் காணப்படுகின்றன. குறிப்பாக பவனி புராணம், ஸ்கந்த புராணம் மற்றும் சனீச்சர சரித்திரம் ஆகியவற்றில் சனீஸ்வர பகவானின் ஆன்மீக முக்கியத்துவம் விளக்கப்படுகிறது. ஒன்றாவது ஸ்கந்த புராணம். இப்புராணத்தில் சனீஸ்வர பகவான் சூரிய பகவானின் புதல்வராகவும் கடுமையான தவம் மேற்கொண்டு சக்தி வாய்ந்த கிரக தெய்வமாக ஆனார் என விவரிக்கப்படுகிறது. அவருடைய தபசின் புனித இடமாக குச்சனூர் கூறப்படுகிறது. இங்கே சுயம்புவாக அவர் வெளிப்பட்டதாக நம்பப்படுகிறது. இரண்டாம் பவனி புராணம் மற்றும் சனீச்சர சரித்திரம். இந்த நூல்களில் சனி பகவானின் குணநலன்கள், அவரது பக்தியுடனான உறவுகள் மற்றும் அவர் காட்டும் கருணை பற்றிய கதைகள் இடம்பெறுகின்றன. குச்சனூரில் சனி பகவான் சுயம்புவாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் ஜோதிட சாஸ்திரங்கள். நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானை சமாதானப்படுத்தும் பரிகார வழிபாடுகள் பற்றிய விவரங்கள் இதில் உள்ளன. குச்சனூர் ஸ்தலம் சனி தோஷ நிவாரணத்துக்கு மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த தலம் என கூறப்படுகிறது. இந்த அனைத்து ஆதாரங்களும் குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவிலின் ஆன்மீகத்தன்மை மற்றும் அதில் நிலவும் நம்பிக்கையின் ஆழத்தை வலியுறுத்துகின்றன. For more videos subscribe and comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.